இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் நோக்கம் என்ன? The purpose of Jesus second coming to this earth. நமக்கு ரொம்ப ஆவலோட காத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய சம்பவம் இயேசு கிறிஸ்துவோடைய இரண்டாம் வருகை. இந்த இரண்டாம் வருகையை நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம பிரிச்சோம் என்றால், முதலாவது சபைக்காக ரகசியமாக இந்த பூமிக்கு வருகிறார். அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து சபையோட சேர்த்து, சபை எடுத்துக்கொண்டப்பட்டதுக்கு அப்புறம் சபையோட சேர்த்து இந்த பூமியில தன்னுடைய ராஜ்யத்தை 1000 வருஷம் ஸ்தாபிப்பார். எதற்காக அவர் ஸ்தாபிக்க வேண்டும்? Why? What is the purpose? ஏற்கனவே அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. முதலாம் வருகையில அவர் செய்து முடித்த நிறைய காரியங்கள் இருக்குது. அப்ப ஏன் திரும்பவும் வர வேண்டுமா? வேதத்துல இதை பத்தி என்ன போட்டிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம கொஞ்சம் தெளிவாகவே சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். வேதத்துல நிறைய இடத்துல நிறைய தீர்க்க தரிசனங்கள் இயேசுவோடைய ராஜ்யத்தை குறித்து போட்டிருக்குது. The government shall be upon his shoulder அப்படின்னு சொல்லிட்டு ஏசாயா இயேசு கிறிஸ்துவோடைய பிறப்பை பத்தி எழுதும் போதே அந்த கவர்மெண்ட்டை பத்தி எழுதியிருப்பார். அவருடைய அரசு இந்த பூமியில ஸ்தாபிக்கப்பட வேண்டும். அதே போல தானியேலுடைய காலகட்டத்துல நேபுகாத்நேசருக்கு ஆண்டவர் ஒரு கனவின் மூலமாக சில காரியங்களை பேசுவார். இந்த உலகத்தின் மெகா சாம்ராஜ்யங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற சின்ன சின்ன சாம்ராஜ்யங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு, ஒரு கையால உருவாக்கப்படாத ஒரு கல் வந்து ஒரு ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும் சொல்லிட்டு அது தானியேல் அந்த கனவை ரொம்ப அழகாக இன்டர்பிரட் பண்ணி அந்த ராஜாக்களை கொடுப்பார். ஓகே, அப்போ இது எல்லாமே நீங்க பழைய ஏற்பாட்டு முதல் ஈவன் இயேசு கிறிஸ்துவோடைய முதலாம் வருகையிலும் சரி, எல்லாமே அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தது இயேசு கிறிஸ்துவுடைய ராஜ்யம். ஈவன் இஸ்ரேல் ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவோடைய முதலாம் வருகையை அவங்களால ஏன் ஏற்றுக்கொள்ள முடியலன்னா, they were eagerly waiting for the kingdom. அவங்க கிங்டம்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இயேசு கிறிஸ்து முதலாம் வருகையில ஸ்பிரிச்சுவல் கிங்டம் ரெஸ்டோர் பண்றதுக்கு வந்தாரு, அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியல. அதனாலதான் பிசிக்கல் கிங்டம் வந்து இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஸ்தாபிக்கப்பட வேண்டும், இந்த பூமியை அவர் ரெஸ்டோர் பண்ணி ஆகணும். ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் வந்து இந்த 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 அந்த தோட்டத்தை மகிமையால மூடியிருந்தாரு. மகிமையின் சாயலாகவும் ஆதாம் ஏவாள் இருந்தாங்க பாவத்துக்கு முன்னாடி. பாவம் இந்த பூமியில வந்ததுக்கு அப்புறம் மகிமை எடுக்கப்பட்டுச்சு, பூமியும் சபிக்கப்பட்டுச்சு. இந்த சாபத்தை அவர் ரெஸ்டோர் பண்ணணும். அப்போ ஃபர்ஸ்ட் கம்மிங்ல இயேசு கிறிஸ்து அவர் மரணத்தை ஜெயித்தார். மரணத்தை ஜெயித்தது மூலம் என்னுடைய ஆத்மாவின் மரணம் ஜெயிக்கப்பட்டது. ஆனா இன்னும் நம்மளுடைய சரீரம் மரித்து கொண்டுதான் இருக்குது. பூமியில முற்கள் இருக்குது, வேதனைகள் இருக்குது, சாபங்களும் இன்னும் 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 முறிக்கப்படல. மேபி இந்த spiritual curses are broken those are in Christ. கிறிஸ்துவுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஆவிக்குரிய சாபங்கள் எல்லாமே ஆண்டவர் முறியடித்தார். ஆனா மாம்ச ரீதியாக உள்ள சாபங்கள் வந்து எப்போ அழிக்கப்படும்னா இயேசு கிறிஸ்துவோட ரெண்டாம் வருகையில. இங்கதான் நிறைய பேர் தப்பு பண்ற ஒரு காரியம் நம்ம பார்க்கிறோம்.
குறிப்பாக இப்போ உள்ள மாடர்ன் பிரீச்சர்ஸ், இப்போ உள்ள இந்த ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் இதை ப்ரீச் பண்றவங்க, அல்லது ஹைப்பர் கிரேஸ் ப்ரீச் பண்றவங்க, அல்லது நியூ கவர்னன்ட் ப்ரீச் பண்றவங்க என்னன்னா, இயேசு கிறிஸ்துவோட இரண்டாம் வருகையில் இல்லைங்க, அதெல்லாம் இப்பவுமே நடந்துரும், இப்பவுமே நாங்க செழிப்பா தான் வாழ்வோம், இப்பவுமே நாங்க வந்து சாபமே இல்லாமல் மரணமே இல்லாமல் வாழுவோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா 2000 வருஷம் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து 2000 வருஷம் நிறைய பேர் மரித்து தான் இருக்கிறார்கள். இன்னும் நோய்கள் அப்படியே தான் இருக்குது. இந்த பூமி இன்னும் வந்து ரெஸ்டோர் ஆகலை. இந்த ரெஸ்டோரேஷன் வந்து எப்ப நடக்கும்னா, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவருடைய கால் என்னைக்கு படுதோ அன்னைக்கே இந்த பூமி வந்து it will be completely restored. சரிங்களா? அதுக்கப்புறம் சாபம் இருக்காது, முற்கள் இருக்காது, அழுகை இருக்காது. அந்த ரியல் பிளெஸிங் அண்ட் ப்ராஸ்பெரிட்டி அப்ப எல்லாமே அப்பதான் பார்க்க முடியும். சரி, அப்போ இன்னைக்கு நம்ம ஒரு 6 காரியங்கள் விரைவாகவே பார்க்கலாம். எதற்காக, what is the purpose of Jesus second coming? முதலாவது பாத்தீங்கன்னா the complete salvation. இன்னைக்கு வந்து அந்த சால்வேஷன் வந்து we experience inside. Though we experience salvation inside, still the sickness are there. இல்ல இன்னும் வந்து டெத் is already there. இன்னும் மரித்து தான் போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த சால்வேஷனோடைய அந்த செகண்ட் பார்ட், அதாவது இந்த complete restoration of the mankind. இப்போ வந்து ஸ்பிரிச்சுவல் ரெஸ்டோரேஷன் நடந்திருக்கு, அதான் சோல் ரெஸ்டோரேஷன் நடந்திருக்கு. இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு ஆத்துமால மரணம் கிடையாது. ஆனா அதே நேரத்துல இயேசு கிறிஸ்துவோட இரண்டாம் வருகையிலும் he will restore us completely. நம்மளுடைய பிசிக்கல் பாடி ரெஸ்டோரேஷன் நடக்கும். அது வந்து அவருடைய வருகையில தான். அப்பதான் நம்மளுடைய மகிமையின் சாயல், நம்மளுடைய சரீரம் வந்து மகிமையின் சாயலாக மாறும். இன்னும் வந்து கிறிஸ்துவுக்குள்ள மரித்தவர்கள் எல்லாருமே உயிர் தெழுவார்கள். அப்போ அவங்களுடைய சரீரமும் ரெஸ்டோர் ஆகப்படுது. இது வந்து it's one of the biggest purpose இயேசு கிறிஸ்துவோடைய இரண்டாம் வருகையில. ரெண்டாவது காரியம் பாத்தீங்கன்னா, அவருடைய ராஜ்யம் இங்க ஸ்தாபிக்கப்படணும், தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறணும். இயேசு நம்மளை ஆளுகை செய்கிறவர்களாக, not the spiritual king, the literal king. இன்னைக்கு நமக்கு வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு ராஜாக்கள் இருக்கிறாங்க, ஒவ்வொரு பிரசிடென்ட்ஸோ பிரைம் மினிஸ்டரோ இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப நம்ம ராஜாவின் காலத்துல வாழல, இப்ப வந்து அந்த பிரசிடென்ஷியல் டெமோக்ராட்டிக் காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்திலையும் ஆண்டவர் வந்து நம்மளை பிசிக்கலாகவே ஆளுகை செய்கிறதுக்காக வருவார், இல்லைங்களா? சோ அந்த கிங்டம் ரெஸ்டோரேஷன், ஆண்டவர் வந்து இதுவரைக்கும் பிசாசு இந்த பூமியை அவனுடைய கையில, அதாவது நல்லா நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆதாம் விழுந்து இந்த நாள் வரைக்குமே, ஈவன் நல்லா இன்னும் நல்லா பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவோடைய அந்த சிலுவை மரணம் உயிர்த்தெழுதல் வரைக்குமே ஸ்பிரிச்சுவல் கிங்டமும் பிசாசு ஆளுகை செய்துகிட்டு இருந்தான். இயேசு கிறிஸ்துவோடைய உயிர்த்தெழுதல் என்னைக்கு நடந்ததோ, மரணத்தை என்னைக்கு ஜெயித்தாரோ அன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் ரெஸ்டோரேஷன் நடந்தது. ஸ்பிரிச்சுவல் கிங்டம் பிசாசு கிட்ட இருந்து பிடுங்கி ஆண்டவர் தனக்காக வச்சுக்கிட்டார். ஓகேங்களா? அதனாலதான் யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறாமோ, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோமோ, அந்த ஸ்பிரிச்சுவல் கிங்டம்குள்ள நம்ம எல்லாம் போகிறோம். நமக்கு ஆத்துமால மரணம் கிடையாது. திருப்பியும் he has to restore. ரெண்டாவது அவர் செய்ய வேண்டிய காரியம் தான் அந்த பிசிக்கல் கிங்டம், இந்த பூமியை ரெஸ்டோர் பண்ணணும். பூமியில் உள்ள பூமியில கர்ஸ், சபிக்கப்பட்ட காரியங்கள் ரெஸ்டோர் ஆகணும். சபிக்கப்பட்ட இன்னும் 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 நம்மளுடைய சரீரமும் ரெஸ்டோர் பண்ண வேண்டும். சிக்னஸ் எல்லாமே ரெஸ்டோர் ஆகணும். பிசாசு கையில இருந்து கம்ப்ளீட்டாக பிடுங்கணும். இன்னும் பாத்தீங்கன்னா தோ ஆண்டவர் வந்து முதலாம் வருகையில ஸ்பிரிச்சுவல் ரெஸ்டோரேஷன் பண்ணாலும் இன்னும் பிசாசு கையில தான் இந்த பூமி இப்படி இருக்கு. இன்னும் பூமியில நீங்க பாவத்தை பார்க்க முடியுது, சாபத்தை பார்க்க முடியுது, பில்லி சூனிய காரியங்கள், பிசாசின் தந்திரங்கள், பிசாசின் செயல்கள், பிசாசின் ஆளுகை. ஏன்னா உலகத்தின் அதிபதியின் ஆண்டவரே சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த உலகத்தின் அதிபதிக்கு அந்த அதிபதியான போஸ்டை எடுத்து இயேசுதான் என்னுடைய அதிபதின்னு சொல்லிட்டு the literal kingdom has to be displayed. Okay, அப்ப இந்த பூமியில தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறதுக்காகவே, இந்த பூமியில ஆளுகை செய்வதற்காக, பூமியை ரெஸ்டோர் பண்றதுக்காகவே he will come. ஓகேங்களா? மூன்றாவது, he will judge the nations. ஓகேங்களா? இயேசு கிறிஸ்து இனி மீண்டும் வரும் பொழுது ஏதோ ஒரு பாலகனாக வரப்போறதில்ல, ஏதோ வந்து அடிக்கப்பட்ட ஆட்குட்டியை போல வரப்போறதில்ல, யூத ராஜசிங்கமாக இந்த பூமிக்கு வருவார். ராஜாத்தி ராஜாவாக நம்மளை ஆளுகை செய்வார். அதே நேரத்துல நியாயம் விசாரிப்பார். ஓகேங்களா? பாவத்துல வாழ்ந்திருக்கிறவங்களை, விக்கிரகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை, அநீதியான காரியங்கள்ல மாட்டிக்கொண்டிருக்கிறவர்களை ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார். அந்த ஜட்ஜ் the nation. ஓகேங்களா? அது அந்த ஜட்ஜ் பண்றதுக்காகவே இந்த பூமியில வருவார். நாலாவது, he will restore the Israel. Israel வந்து ஏதோ இந்த லேண்ட் ரெஸ்டோரேஷன் நடந்திருக்கு, பட் ஆனா இன்னும் அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ரெஸ்டோரேஷனே நடக்கல. நிறைய பேர் சீக்கிரட்டா நிறைய பேர் ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும், பட் ஓவராலா அவங்களுக்கு இன்னும் ஸ்பிரிச்சுவல் ரெஸ்டோரேஷன் நடக்கல. அவங்க எல்லாருமே இயேசுவை கண்டு அதுக்கப்புறம் விசுவாசித்து அவர்களுடைய ஸ்பிரிச்சுவல் ரெஸ்டோரேஷன், பிசிக்கல் ரெஸ்டோரேஷன் நடக்கும். அந்த ரெஸ்டோரேஷன் பண்றதுக்காக தான் ஆண்டவர் 1000 வருஷம். ஏன் நல்லா நல்லா பாத்தீங்கன்னா சபை மகிமையின் சாயல இருக்கிறோம். அந்த 1,44,000 பேர் அவங்க எல்லாருமே அவங்களோட சந்ததி எல்லாமே 1000 வருஷ சாட்சி. அதாவது இஸ்ரேல் ஜனங்கள் மாம்சத்துல இருப்பாங்க, அவர்களுக்கு எல்லாருமே சத்தியத்தை போதித்து சத்தியத்துல வழி நடத்தும்படியாக சபையும் ஹெல்ப் பண்ணும் அவங்களுக்கு. இயேசு கிறிஸ்து ராஜாத்தி ராஜாவாக இஸ்ரேல் இருந்து ஆளுகை செய்வார். சோ இந்த Israel restoration of the Israel, Israel தேசத்தை ரெஸ்டோர் பண்றதுக்காகவே இயேசு கிறிஸ்து மீண்டும் வருவார். ஐந்தாவது பாத்தீங்கன்னா, he will destroy the Antichrist and Satan. இல்ல, இயேசு கிறிஸ்துவோடைய ரெண்டாம் வருகையிலேயே அந்தி கிறிஸ்துவும் கள்ள தீர்க்கதரிசிகளும் they are all thrown into the lake of fire. ஓகேங்களா? அக்கினி கடல் அவங்க தூக்கி எறியப்படுறாங்க. அவங்களுக்கு அப்புறமே நியாய தீர்ப்பு நடந்தது. அந்த 1000 இயர்ஸ்ல சின்ஸ் இஸ்ரேல் வந்து மாம்சத்துல இருக்காங்களா, அவங்களுக்கு திருப்பியும் அவங்க வந்து அவங்க ஒழுங்கா இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்றதுக்காகவே ஆண்டவர் பிசாச பாதாளத்துல 1000 வருஷம் கட்டி போட்டு கடைசியாக இஸ்ரேல் ஜனங்களை அந்த மாம்சத்துல இருக்கிறவங்க ஒழுங்கா சத்தியத்துல இருக்கிறாங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்றதுக்காகவே ஆண்டவர் கொஞ்ச காலம் பாதாளத்திலிருந்து பிசாச அவுத்து விட்டு மாம்சத்துல இருந்த ஜனங்கள், இது 1000 வருஷம் அரசாட்சி முடிகிற டைம்ல அப்போ ஆண்டவர் அவங்களுக்கும் டெஸ்ட் பண்ண பாக்குறார். அந்த டெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பிசாசையும் அவனுக்கு நியாய தீர்ப்பு எழுதி, ஏற்கனவே நியாய தீர்ப்பு எழுதியாச்சு. ஸோ அவனுக்கு வந்து மன்னிப்பு கிடையாது, அவனுக்கு வந்து மனம் திரும்புதல் கிடையாது, அவனுக்கு வந்து பை டிஃபால்ட்டா லேக் ஆஃப் ஃபயர், சரிங்களா? அவனையும் ஆண்டவர் லேக் ஆஃப் ஃபயர்ல தூக்கி போடுவார். முதலாவது இயேசு கிறிஸ்துவோடைய 1000 வருஷம் அரசாட்சிக்கு முன்னாடி அந்தி கிறிஸ்துவும் கள்ள தீர்க்கதரிசிகளும் லேக் ஆஃப் ஃபயருக்குள்ள போறாங்க. ரெண்டாவது பிசாசு 1000 வருஷம் அரசாட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் he would be permanently into the lake of fire, அந்த இடத்துல ஆண்டது. ஃபைனலி அதுக்கப்புறம் தான் the restoration of the earth, புதிய வானம் புதிய பூமி, அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியல், இன்னொன்று ஸ்பிரிச்சுவல், எல்லா பிளெஸிங்ஸும் அப்பதான் நீங்க வந்து ஃபுல் ஃபிளஜா பாக்குறோம். ஈவன் சபைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சபை என்னைக்கு மறுரூபமாக்கப்படுது அன்னைக்கே they would see the blessings, they would see the restoration, everything, because they are already into the glorified realm. மகிமையின் சாயலைக்கு சபை வந்துருவாங்க. ஆனா அதே நேரத்துல 1000 வருஷம் அரசாட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பூமி தீக்கிரையாக்கப்பட்டு புதிய வானம் புதிய பூமி நமக்காக ஆயத்த பண்ண பண்ணிட்டு இருக்கிற அந்த ஸ்தலத்தை இந்த இடத்துக்கு திருப்பி புதுசா கொண்டு வந்து என்றென்றும் தேவன் மனிதர்கள் மத்தியில வாசம் செய்வார், நாமும் அவரோடு சேர்ந்து வாசம் செய்வோம். இதுதான் பிளான். இந்த பிளான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். The church has to know. Unfortunately நிறைய சர்ச் வந்து 1000 வருஷ அரசாட்சி பத்தி பேசுறது இல்லை. நிறைய பழைய பாடல்கள் எல்லாமே 1000 வருஷ அரசாட்சி பத்தி தான் பாடுறாங்க. ஆனா இப்போ ரீசெண்ட் இந்த ஒரு 10 இயர்ஸா பாத்தீங்கன்னா எந்த ஒரு சாங்குமே 1000 வருஷ அரசாட்சியோட ராஜ்யத்தை குறித்து இல்லை, எல்லாமே செல்ஃப் பத்தி தான் இருக்கு. எப்படி நான் நல்லா இருக்கணும், நான் ஆசீர்வதிக்கப்படணும், நான் உயரணும், வீடு வாங்கணும், காடு வாங்கணும், இப்படிதான் வந்து பாடல்கள் இருக்குதே தவிர, அல்லது சத்தியமும் இருக்குதே தவிர, அவருடைய ராஜ்யத்தை குறித்து எங்கேயுமே சத்தியத்தை பிரசங்கிக்கிறது ரொம்ப ரேராக இருக்கிறது. நீங்களும் நானும் இதை அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய வருகையில பங்கேற்கணும். 1000 வருஷ அரசாட்சியில இயேசுவோடு சேர்ந்து மகிமையாக நீங்க ஆளுகை செய்யணும். அவரோட என்றென்றும் ஒரு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.